இந்தியாவின் பரந்துபட்ட தொன்மையான வரலாறு அதன் ஒவ்வொரு நிலப்பகுதியிலும் விளங்கிய அந்தந்த நிலப்பகுதிக்கே உரிய தனித்துவமான வளங்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தனித்தன்மை கொண்ட பல்வேறு துறைகளின் தொடர்ச்சியான இடையறாத பண்பாடு மற்றும் தொழில்நுட்ப போக்காலும் அது இயற்றப்பட்டிருக்கிறது. பல்வேறு வளங்களையும் தொழில்நுட்பங்களையும் போல தென்னிந்தியாவின் வரலாற்றை, குறிப்பாக தமிழ்நாட்டின் வரலாற்றை தொன்மையான இரும்பு தொழில்நுட்பம் வடிவமைத்திருக்கிறது. இதற்கு தமிழ்நாட்டிலே வணிகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு கிடைத்த இரும்பு தாது முதன்மை காரணமாகவும் விளங்கியது. தொல்லியலாளர்களும் தொல் உலோகவியலாளர்களும் இரும்பு பயன்படுத்தப்பட்ட காலத்தை நிறுவுவதற்கு தேவையான தொடர் ஆய்விலே ஈடுபட்டு வருகிறார்கள். இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை பிரித்தெடுக்கும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு என்பது மனிதகுல வரலாற்றில் மிக முக்கியமான ஒன்றாகவும் கருதப்படுகிறது. செம்பு மற்றும் வெண்கல கருவிகளுக்கு மாற்றாக இரும்பு கருவிகள் மலிவானவையாகவும் நீடித்த தன்மை கொண்டவையாகவும் அதிக திறன் கொண்டவையாகவும் கருதப்படுகின்றன. இந்த காரணத்தினால்தான் இரும்பின் பயன்பாடு வேளாண் உற்பத்தியை விரைவுபடுத்தி சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு காரணமாகவும் அமைந்திருக்கிறது. இதனால்தான் தொல்லியலாளர்களும் தொல் உலோகவியலாளர்களும் உலகின் பல்வேறு பகுதிகளில் பின்பற்றப்படும் இரும்பு தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்ள முக்கியத்துவம் அளித்தும் வருகிறார்கள். வட இந்தியாவில் கிடைத்ததை போல தமிழ்நாட்டிலே அதிக அளவில் செம்பு கிடைக்காத காரணத்தினால் இங்கு செம்பு காலம் வழக்கத்தில் இருக்கவில்லை. இருந்தபோதும் கூட ஆதிச்சநல்லூர் கண்டெடுக்கப்பட்ட ஈமத்தாளிகளில் கிமு பதினைந்தாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தை சார்ந்த உயர்தர தகர வெண்கல பொருட்கள் அதிக எண்ணிக்கையிலே கிடைத்திருக்கிறது. அதை போல சாஸ்தாபுரம், அடுக்கம், சூலப்புரம், திருமலாபுரம், ஆரோவில் போன்ற இடங்களில் உள்ள ஈமத்தாளிகளிலும் இவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இரும்பு பொருட்களோடு சேர்த்து இவை கண்டறியப்பட்டதால் உயர்தர தகர வெண்கல பொருட்களை இரும்பு காலத்தோடு இணைத்து கருத முடியும். உயர்தர வெண்கல பொருட்களை இரும்பு காலத்தோடு இணைத்து கருதுகிறார்கள். பொதுவாக செம்பு உருக்கும் தொழில்நுட்பம் இரும்பு தொழில்நுட்பத்தை விட காலத்தால் முந்தியது என்று கருதப்படுகிறது. அண்மைகால அகழ்வாய்வுகளிலே ஈமத்தாளிகளில் கண்டறியப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான உயர்தர தகர வெண்கல பொருட்கள் அனைத்தும் முழுமையடைந்த பொருட்களாகவும் இருக்கின்றன. தமிழ்நாட்டிலே நீண்ட நெடிய கள ஆய்வுகளும் அகழ்வாய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் தொல் உயர்தர தகர வெண்கல பொருட்கள் உற்பத்தி மையம் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இதுவரை கிடைக்கவில்லை. தற்பொழுது பெரும்பாலும் ஈமச் சின்னங்களிலே, குறிப்பாக ஈமத்தாளிகளிலே கிடைத்திருக்கக்கூடிய சான்றுகள் அனைத்தும் தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் கருதுவதற்கு வழிவகுக்கின்றது.
ஆனாலும் வழக்கத்திற்கு மாறாக கிடைக்கக்கூடிய இந்த காலத்தால் முந்தைய உயர்தர தகர வெண்கல பொருட்கள் இங்கே தயாரிக்கப்பட்டதா அல்லது வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதா என்பதை மேலாய்வுகளின் மூலமே உறுதிப்படுத்த முடியும். எனவே இரும்பு அறிமுகமானதற்கு பின்பு தமிழ்நாட்டிலே செம்பு வந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இரும்பு என்பது பொதுவாக இயற்கையில் காணப்படும் இரும்பு தாதுக்கள் ஆக்சைடு வடிவங்களில் காணப்படுகின்றன. இரும்பு உருக்குதலுக்கு தேவைப்படும் கேமடைட், மேக்னடைட், லிமோனைட், கோத்தைட் போன்ற இரும்பு கனிம திரள்கள் அருகாமையில் கிடைப்பதுதான் இரும்பு தொழிற்சாலைகள் உருவாக்குவதற்கும் கூட காரணமாக கருதப்படுகிறது. இரும்பை உருக்குவதற்கு ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி நானூறு செல்சியஸ் வரையிலான வெப்பமும் தேவைப்படுகிறது. ஆகவே இரும்பை உருக்குவதற்கு தேவைப்படுகின்ற எரிபொருள், உலைகலன்கள் கட்டமைத்தல், துருத்தி, ஊதுலை, காற்றின் திசை, காலமருந்து செயல்படுதல் போன்ற அனைத்தும் இணைந்துதான் செயல் வடிவம் கொடுக்கின்றன. அதை போல ஃபெரிக் ஆக்சைடு, ஃபெரஸ்பெரிக் அல்லது மேக்னடைட் மற்றும் ஃபெரிக் ஆக்சி ஹைட்ராக்சைடு போன்றவை முக்கியமானதாகவும் கருதப்படுகின்றது. அதை போல தாதுக்கள் உலோகவியல் தொழில்நுட்ப செயல்முறைக்கு உட்படுத்தப்படும் பொழுது அவை இறுதி வடிவை அடைகின்றன. பின்பு அவற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கரிமத்தின் அடிப்படையில் வகைப்படுத்தவும் படுகின்றன. கரிமத்தினுடைய உள்ளடக்கம் மூன்று புள்ளி எட்டு முதல் நான்கு புள்ளி ஏழு வரை இருந்தால் அவை கரட்டு இரும்பு பிக் அயன் என்றும், இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து வரை இருந்தால் வார்ப்பு இரும்பு கேஸ்ட் அயன் என்றும், ஒன்று புள்ளி ஐந்து முதல் இரண்டு விழுக்காடு வரை இருந்தால் தேன் இரும்பு ராட் அயன் என்றும் வகைப்படுத்தப்படுகிறது. இரும்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கரிமத்தின் அளவானது அந்த உலோகத்தின் கடினத்தன்மை, நெகிழ்வுத்தன்மை, நீட்சித்தன்மை, வலிமைத்தன்மை ஆகியவற்றையும் நிர்ணயிக்கின்றன. கரிமத்தினுடைய அளவு அதிகரித்தால் உலோகத்தினுடைய கடினமும் அதிகரிக்கும். இதனால் அதனுடைய நெகிழ்வுத்தன்மையும் நீட்சித்தன்மையும் வலிமையும் குறையும். எனவே நம்முடைய பண்டைய இரும்பு கொல்லர்கள் தேனிரும்புக்கு முன்னுரிமை அளித்திருக்கிறார்கள். இரும்பில் இருக்கக்கூடிய கரிமத்தின் சதவீதத்தை குறைப்பதற்கு உருகிய நிலையில் உள்ள இரும்பின் மீது ஆக்சிஜன் வாயு சேர்ப்பது பொதுவான தொழில்நுட்பம். இதனால் கரிமமானது கார்பன் மோனாக்சைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு என்ற வடிவங்களிலே வளிமண்டலத்திலே வெளியேறும். இத்தகைய தொழில்நுட்பத்தை பல்லாண்டு காலத்திற்கு முன்பே அவர்கள் அறிந்திருந்தார்கள் என்பதை அண்மை கால சான்றுகள் நமக்கு உணர்த்துகின்றன. அதே போல உலகின் தொன்மையான இரும்பு பற்றி இரண்டு வகையான புரிதல் இருக்கிறது. ஒன்று விண்கல் இரும்பிலான தொல்பொருட்கள், இரண்டாவது இரும்பு தாதை உருக்கி செய்யப்பட்ட பொருட்கள். இரண்டாவது வகை இரும்பு தொழில்நுட்பம்தான் உலகின் இரும்பு தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்ததாகவும் கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த தொழில்நுட்பம்தான் அதிக அளவிலான இரும்பு உற்பத்திக்கு காரணமாகவும் இருந்திருக்கின்றன. என்றாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வடக்கு எகிப்தின் கீழ்நைல் பள்ளத்தாக்கிலே அல் கெர்சாவில் இருக்கக்கூடிய கல்லறைகளில் விண்கல் இரும்பினால் செய்யப்பட்ட குழாய் வடிவிலான ஒன்பது மணிகள் கண்டறியப்பட்டன. ஏழு மணிகள் அறுபத்தி ஏழாம் எண் கல்லறையிலும் இரண்டு மணிகள் நூற்றி முப்பத்தி மூன்றாம் எண் கல்லறையிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் உலகிலேயே அறியப்பட்ட தொன்மையான இரும்பினாலான தொல்பொருட்கள் என்றும் கருதப்படுகிறது. இந்த இரண்டு கல்லறைகளும் நகாடா காலத்தை சார்ந்தவை, அதாவது கிமு மூவாயிரத்தி நானூறு முதல் மூவாயிரத்தி நூறு என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. விண்கல் இரும்பில் செய்யப்பட்ட இந்த மணிகள் உருளை வடிவத்திலே உருட்டும் முன்பு இவ்வுலோகத்தை கவனமாக தட்டி மெல்லிய தகடுகளாக மாற்றியிருக்கிறார்கள். இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் அறிமுகமாவதற்கு ஏறக்குறைய ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கொதிநிலையில் உள்ள விண்கல் இரும்பை பயன்படுத்துவதில் கொல்லர்கள் அனுபவம் பெற்றிருந்தார்கள் என்று அறிஞர்களும் நம்புகிறார்கள். ஆக இரும்பு தொழில்நுட்பம் என்பது மிக பழங்காலத்திலேயே இருந்திருக்கிறது என்று கருதப்பட்டாலும் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய சான்றுகளின் அடிப்படையிலே இரும்பு தாதுவிலிருந்து உருக்கி செய்யப்படும் இரும்பு தொழில்நுட்பம் கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளின் இடைப்பட்ட காலகட்டத்தில்தான் தொடங்கியதாக ஆய்வு முடிவுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. அனட்டோலியா மற்றும் காகசஸ் பகுதியிலே இரும்பு காலம் என்பது கிமு இரண்டாயிரம் ஆண்டினுடைய பிற்பகுதி, அதாவது ஆயிரத்தி முன்னூறிலே தொடங்குகிறது. பண்டைய கிழக்கு பிரதேசங்களிலே இத்தகைய தொழில்நுட்ப மாற்றம் என்பது ஏறத்தாழ கிமு பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளிலே ஏற்படுகிறது. சீனா, மத்திய மற்றும் மேற்கு ஐரோப்பா, வடக்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஸ்காண்டினேவிய ஐரோப்பா ஆகியவற்றின் முறையே சுமார் கிமு தொள்ளாயிரம், கிமு எண்ணூறு, கிமு அறுநூறு மற்றும் கிமு ஐநூறு ஆகிய காலகட்டங்களிலே இரும்பு காலம் தொடங்கியதாகவும் கருதப்படுகிறது. இந்த கால கணக்கீடுகளை கொண்டு இரும்பு முதலிலே அனட்டோலியா பகுதிகளிலே ஹிட்டைட் ஆட்சி காலத்தில் உற்பத்தி செய்யப்பட்டது என்றும் அங்கிருந்து அந்த தொழில்நுட்பம் உலகினுடைய மற்ற பகுதிகளுக்கு பரவியது என்றும் கூறுகிறார்கள். அதே போல செம்பை உருக்குவதற்கு ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் தேவைப்படுகிறது. ஆனால் இரும்பை உருக்குவதற்கோ ஆயிரத்தி இருநூறு டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பம் தேவைப்படுகிறது. எனவே இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் கண்டறியப்படுவதற்கு சற்று தாமதமாயிருக்கலாம். அது மட்டுமல்ல, இரும்பு கருவிகள் மத்திய அனட்டோலியாவிலே கிமு ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்திலே மிக குறைந்த அளவில்தான் தயாரிக்கப்பட்டன. புதிய ஹிட்டைட் பேரரசு காலகட்டத்தில் அவை பொது உபயோகத்திலே உயர்பிரிவு மக்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இந்த தொழில்நுட்பம் உலகம் முழுவதும் கிமு பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினோராம் நூற்றாண்டுக்கு பின்னரே பரவியதாகவும் கருதப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.